அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உச்ச குரு எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன குரு பகவான் உச்சம் பெற்று எழுதிய தலைவிதியாகவும் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன என்று பார்க்கும் போது ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அஷ்டமத்தில் உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மையை ஆசையின் அதிபதியான குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது இரண்டு நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார் எனவே குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கல் சீராகும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வரும் அதோடு மட்டுமல்லாது பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தபடியே கைகூடும் வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக தனுசு ஆகியவை உங்களுக்கு உச்சம் பெற்ற குரு எழுதியதாக அமைய போகிறது பொதுவாக குருபகவானை பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே உச்ச குரு எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் நடக்க போகிறது எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவான் உச்சம் பெற்று எழுதிய தலைவிதியாக பல நிகழ்வுகள் அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது பொதுவாக குரு பகவான் பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உச்சம் பெறுவாருங்க நேர்கதியில் உச்சம் தருணத்தை பெறக்கூடியதாகவே உச்சம் பெறுகிறார் எனவே குரு பகவானினுடைய அமைப்பு உச்ச பயிற்சி என்பது மிக பெரிய அளவுல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்திலிருந்தே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது எனவேதான் குரு எழுதிய தலைவிதி அதிலும் உச்ச குரு தலைவிதி என்பது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான் வானியல் தலைவன் என்றும் நவ கிரகங்களின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இனிமேல் தான் மெயின் என்று வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தனது சொந்த உச்சராசையில் உச்சம் பெறுகிறாருங்க அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மை இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது எனவே அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதியாகவே வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குரு உச்சம் பெற்றிருப்பதால் டக்கு டக்கு என்று பல பணிகள் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு ஏனென்றால் குரு பகவான் வக்ரகதியில் வலுவிழப்பதை காட்டிலும் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும் ஏனென்றால் குரு பகவான் வலுவிழந்து நீச்சம் பெற்றால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது சற்று தாமதமாகலாம் ஆனால் அதே வேளையில் அவர் ஆட்சி பலம் பெறும்போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்ற சந்திக்கலாம் இதை காட்டிலும் அவர் உச்சம் பெற்றிருக்க கூடிய இந்த வேலை என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்ச குருவின் அமைப்பு மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக மாற்றி கொடுக்கும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து வகையான பணிகளிலும் அனுபவ அறிவு அதிகரிப்பதோடு மிகப்பெரிய அளவில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படுவது ஜென்மம் மற்றும் அஷ்டமம் ஆகிய இரு இடங்களில் புலம் வரும்போது மிகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கலாம் ஆனால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் இதேபோன்று சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கக்கூடிய மூன்று ஆறு பத்து பனிரெண்டு இந்த இடங்களிலும் சற்று நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இந்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள் அனைத்திலுமே அமோகமான வளர்ச்சி உச்சபட்ச நன்மை என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க குரு பகவான் அவர் இந்த வேளையில் மேலும் அதை நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் உச்சம் பெறுகிறாருங்க எனவே இந்த தருணம் என்பது குரு பகவானின் அமைப்பை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எனவே உச்சம் பெற்று எழுதும் குருவின் தலைவிதி என்பது இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வெற்றிகரமாக அமைவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிகவும் எளிதில் அடையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை அல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே உச்சம் பெற்ற குருவின் பார்வையின் அமைப்பால் பல நன்மையும் எளிதில் முன்னேற்ற வாய்ப்பும் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தில் கிடைக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி பெறக்கூடிய சந்தர்ப்பம் பெற்ற குருவின் அமைப்பால் இனிமேல் தான் மெயின் மெயின்பிச்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கிடைக்க போகிறது எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அவர் உச்சம் பெற்றிருப்பதால் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிக்கல் சிரமமின்றி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகுவதோடு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே தொட்டகாரியம் அனைத்திலும் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் சிக்கல் சிரமங்கள் போன்ற அனைத்துமே விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைந்திருக்கிறது அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் சின்ன சின்ன அலைச்சல்களும் ஆரோக்கிய தொல்லைகள் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருங்க எதிர்பாராமல் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடனும் இருப்பதும் தாக பார்க்கப்படுகிறது எதை செய்தாலும் ஆலோசித்து செய்வது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கும் விழிப்புணர்னும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக மாற்றிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது இதோடு மட்டுமல்லாது குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறார் பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான பற்றாக்குறைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும் சுபகாரிய மிகவும் சிறப்பாக கைவிடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு நினைப்பதை காட்டிலும் கலைத்துறை அரசியல் துறையில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக அமைகிறது சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே அபரிவிதம் மாக கைகூடும்